Hello, welcome back to our channel Sathya here. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ஆஃபீஸ் டே vlog தான் வந்து ஷேர் பண்ணலான்னு நினச்சிருந்தேன். அன்றைக்கி மார்னிங் வந்து 2:30க்கெலாம் எழுந்து குளிச்சு ரெடியாகி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போனோம். ஜென்ரலி வந்து என் ஹஸ்பண்ட் இங்கேருந்து வேலூரில் வந்து ட்ராப் பண்ணுவார். வேலூர்லேருந்து தான் நான் பஸ் ஏறுவேன். பட் இந்த தடவை அவர்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுது, இது வந்து ரொம்ப லாங் ஜேர்னியாக இருக்குது, என்னை சித்தூர்லேயே வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து வேலூர் பஸ் ஏற்றி விடு, வேலூர்லேருந்து நான் வந்து எலக்ட்ரானிக் சிட்டி போய்க்கிறேன் அப்படின்னு. ஆஃபீஸ் டே மினி vlog வந்து ஷேர் பண்ணும்போது சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சித்தூர்லேருந்து பெங்களூர் போகணுன்னா லாங் ட்ராவல்லையா எதுக்கு அப்படின்னு. ஆல்சோ இப்போதைக்கு வந்து எய்தர் பெங்களூர் சென்னை ரீலொகேஷன் வந்து இப்போதைக்கு எனக்கு ஆப்ஷனாக இல்லை. If requires ஃப்யூச்சரில் வந்து அது பிளான் பண்ணணும். எனக்கு பெங்களூர்னாவே வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ஞாபகம் வருவாங்க. 2 நாள் முன்னாடி கூட என்னோடய ஃப்ரெண்ட் வந்து நாங்கள் பெங்களூரில் ஸ்பெண்ட் பண்ண ஃபோட்டோஸில் வந்து மெமரிஸாக வந்துச்சுன்னு வந்து கொலாஜ் பண்ணி வந்து எனக்கு சென்ட் பண்ணியிருந்தேன். அது பார்க்கும்போது வந்து எனக்கு அவ்வளோ நாஸ்டாலஜிக்காக இருந்தது. நம்மளோட ஏர்லி டுவெண்ட்டீஸில், ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் கரியரில், அது காலேஜாக இருக்கட்டும் இல்லை ஆஃபீஸாக இருக்கட்டும், நமக்குன்னு ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ், அவங்களோட இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக நம்ம மேலே இருக்கும். சில பேருக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, சில பேருக்கு வந்து ரொம்ப குறைவாக இருப்பாங்க, இல்லை சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸே வந்து இருக்க மாட்டாங்க. அதில் வந்து எனக்கு வந்து ஒரு செலக்டிவ் பீப்புள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து என் சர்க்கிள் இருந்தது. என்னோடய சர்க்கிள் வந்து ரொம்ப குட்டியான சர்க்கிள். எனக்கு காலேஜ்லேயும் வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து அமைஞ்சிருந்தாங்க என்னோடய ரூம்மேட்ஸாக. என்னோடய ரூமில் வந்து ஒரு 5-6 மெம்பர்ஸ் போல நாங்கள் வந்து இருந்திருந்தோம். எல்லாருமே வந்து ECA section, B section, C section அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்ஷன் தான். பட் அவங்கவுங்க செக்ஷனில் அவங்க வந்து எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற பசங்க. ஸோ ஒருத்தர் வந்து புக் எடுத்தாங்கன்னா வந்து இன்னொரும் வந்து அதை பார்த்து வந்து புக் எடுப்போம், டிஸ்கஸ் பண்ணி டாபிக்ஸ் வந்து ஷேர் பண்ணி வந்து படிப்போம். செமினார்ஸ் ஏதாச்சும் வந்து வெளியே காலேஜஸில் வந்து அட்டன் பண்ணோன்னா வந்து அதை நல்லா கேதர் பண்ணி அதை வந்து நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறோம். நிறைய காலேஜஸில் வந்து செமினார் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு சப்ஜெக்டில் ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் வீக்கராக இருக்கிறவங்க வந்து அது ஸ்ட்ராங்காக இருக்கவங்க கிட்ட வந்து கேட்டு படித்து புரிஞ்சு வந்து அப்படியே க்ரோ ஆகிறது தான். காலேஜ்லேயும் எனக்கு ரொம்ப குட்டியான ஃப்ரெண்ட்ஸ் தான். அது வந்து நம்மளை க்ரோ பண்ணிக்க வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் பை காட்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு வந்து ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணும்போது இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் my கரியரில் வந்து எனக்கு மறுபடியும் என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ஒரு 2 பேர் வந்து ரூம்மேட்ஸாக வந்து இருந்தாங்க. இன்னும் 2 பேர் வந்து நான் டெக் மஹிந்திராவில் தான் மீட் பண்ணியிருந்தேன். அதில் ஒருத்தி வந்து அப்போ ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணப்போ டெக் மஹிந்திராவில் ஒரு சப்போர்ட் ப்ராஜெக்ட்லேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தா ரொட்டேஷனல் ஷிஃப்ட்ஸில். அது இல்லாமல் ஃப்ரீ டைமில் வந்து அவள் கேட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணி 2 இயர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணா. 2 இயர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி எழுதி அதுக்கப்புறம் பிட்ஸ் பினாலில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தா. அவளை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அதே ரூமில் எனக்கு இன்னொரு ஃப்ரெண்டு, அவளும் வந்து ஃப்ரீ டைமில் ஏதாச்சும் ஒன்று படிச்சுட்டே இருப்பாள். அவள் தான் வந்து அவங்களோட ஃபேமிலிக்கு பிரெட் ஏர்னராக இருந்திருந்தா. அவ்வளோ டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸ் அவகிட்ட. எப்பயுமே வந்து ஃபைனான்ஸ் பற்றி தான் பிளான் பண்ணுவாள், அதை பற்றி தான் பேசுவாள், கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாள், எப்படி வந்து மணியை வந்து கால்குலேட் பண்ணணும்னு அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாள். அதே ரூமில் இன்னொரு ஃப்ரெண்டு, அவளுக்கு வந்து ஒர்க் பண்ணணும்னு தேவையே கிடையாது, நல்ல பேக்ரவுண்ட் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து எங்களை மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணி மந்த்லி மந்த்லி வந்து வீட்டுக்கு வந்து அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுவாள். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து நான் நிறைய டேக் அவேஸ் எடுத்துருக்கிறேன். எப்படியாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணி மணி சேவ் பண்ணி பத்தாம எஜுகேஷன் லோன் போட்டு பிட்ஸ் பினாலில் சீட் வாங்கி இருந்த ஒருத்தி. இன்னொருத்தி பார்க்கும்போது வந்து அப்பா அவங்க வீட்டை வந்து எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறா, அவங்க அம்மாவை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறா அப்படின்னு வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அது பார்க்கும்போது. இன்னொருத்தி வந்து அவளுக்கு வேலை செய்யணும் தேவையே கிடையாது, பட் இருந்தாலும் அது ஒரு ஐடென்டிட்டி, அது ஒரு ப்ரைட், அதனால வந்து அவள் அவ்வளோ ஓடுறா. ஸோ இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது வந்து என்னோடய லைஃப் வந்து ரொம்ப க்ரௌண்டடாக இருந்தது. நான் வந்து as I said in many videos negative ஆக்சஸ்லேருந்து start பண்ணேன். அதே டைம் பீரியடில் அதே ரூமில் நானும் ஒரு கார்னரில் வந்து ட்ரீம் பண்ணிவிட்டு எப்படியாவது இங்கேருந்து மூவ் பண்ணிடணும், ஒரு நல்ல சேலரி வந்து அட்டைன் பண்ணிடணும் அப்படின்னு வந்து டே அண்ட் நைட் படித்து லேர்ன் பண்ணி ஸ்கில்ஸ் வந்து அப்டேட் பண்ணி அங்கேருந்து வந்து மூவ் அவுட் பண்ண ஃபர்ஸ்ட் பர்சன் வந்து நான். அவங்களே என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அப்பவும் சொல்லியிருக்காங்க, இப்பவும் சொல்லியிருக்கிறாங்க, நீ ரொம்ப ஸ்ட்ராங்கான உமன், நீ எவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன்னு நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு, நீ எல்லாம் அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருப்ப எனக்கு அப்படின்னு சொல்லி எவ்ரி இயர் விமன்ஸ் டேக்கு வந்து இவங்க கிட்டேருந்து எனக்கு மெசேஜ் வரும், you are a strong woman, you are an independent inspiring woman அப்படின்னு சொல்லி எனக்கு. பட் ஆக்சுவலி இவங்க எல்லாரையும் பார்த்து தான் வந்து நான் இன்னும் கொஞ்சம் ஓடணும். இவங்களே ஒரு 10 அடி ஓடும்போது வந்து நான் என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு வந்து இன்னும் ஒரு 10 அடி அதிகமாக தான் ஓடணும், என்னால் வந்து ரிலாக்ஸ்டாக வந்து இருக்க முடியாது அப்படின்னு வந்து அவங்க ஒவ்வொரு வகையிலையும் வந்து என்னை அவ்வளோ மோட்டிவேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த இனிஷியல் 2-3 இயர்ஸ். இப்போவும் இவங்க கூடலாம் நான் டச்சில் தான் இருக்கிறேன். இவங்ககிட்டலாம் பேசும்போது வந்து மேஜர்லி என்னவாக இருக்கும்னா வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங் இருக்கும். இப்போ வந்து எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணுறோம், இதில் வந்து எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், எப்படி வந்து அப்டேட் பண்ணணும், நெக்ஸ்ட் என்ன ஸ்கில் செட் வந்து கற்றுக்கணும், எந்த கம்பெனியில் எந்த ஆஃபருக்கு வந்து எங்கே வந்து நிறைய பேக்கேஜ் கொடுக்குறாங்க, இதெல்லாம் தான் வந்து எங்களோட டிஸ்கஷன்ஸாக இருக்கும் மேஜர்லி. அந்த டிஸ்கஷன்ஸ்லேருந்து அப்படியே ட்ரான்சிஷன் ஆகி இப்போ வந்து எங்களை பற்றி பேசும்போது அதோடு சேர்ந்து எங்களோட குழந்தைய பற்றியும் பேசுகிறோம். உன் குழந்தை எப்படி இருக்குது, என் குழந்தை எப்படி இருக்குது, உன் குழந்தை அது பண்ணுதா, இந்த மைல் ஸ்டோன் ரீச் பண்ணி இதெல்லாம் கூட டிஸ்கஸ் பண்ணுறோம். அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸும் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங், என்னோடய ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸும் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங். ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப குட்டியான சர்க்கிள். நான் ரொம்ப செலக்டிவாக வந்து இருப்பேன். அதனால தான் நான் சொல்கிறேன், என்னோடய லைஃப்பில் வந்து நம்ம சரௌண்டிங், நம்ம வந்து எந்த அட்மாஸ்ஃபியரில் இருக்கிறோமோ அது வந்து நம்மளை ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். என்னோடய லைஃப்பில் வந்து அது ரொம்பவே வந்து இம்பேக்ட் பண்ணியிருக்கு. அதுதான் வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அது மட்டுமே இல்லைங்க, இன்றைக்கி கூட எனக்கு ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் வேணும்னா வந்து இவங்க 4 பேர் வந்து கண்டிப்பாக என் கூட நிற்பாங்க. எனக்கு ஒரு கஷ்டம், நான் வெண்ட் அவுட் பண்ணேன்னா முதல்ல இவங்களுக்கு தான் வந்து நான் ஃபோன் பண்ணேன். நான் வந்து அது ஷேர் பண்ணும்போது வந்து அவங்க கிட்டேருந்து சில இன்சைட்ஸ் கொடுப்பாங்க. அந்த இன்சைட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கன்சோலிங்காக இருக்கும், கம்ஃபர்டிங்காக இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் வந்து நெக்ஸ்ட் என்ன டெசிஷன் எடுக்கணுன்றதுக்கான ஒரு ஐடியாவும் வந்து நம்மளுக்கு வந்து பிளிங்க் ஆகும். இதெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னா வந்து அனாலிட்டிக்ஸில் பார்க்கும்போது வந்து நிறைய யங் கேர்ள்ஸ் வந்து நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. பார்க்குறவங்களுக்கு வந்து ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஏதாச்சும் இன்சைட்ஃபுல்லாக இருக்கணும், அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், உங்களோட லைஃப் ஸ்டோரிஸில் வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்கான ஏதோ ஒரு சின்ன டேக்அவே வந்து என்னோடய வீடியோலேருந்து உங்களுக்கு வந்து பிளிங்க் ஆகலை இல்லையா, அதனால மட்டும்தான் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், எவ்வளோ பேசுகிறோம், எதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணுறோன்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு இடத்துல இருக்கும்போது வந்து ஒரு க்ரோத்தை பற்றி பேசணும், ஒரு ஃபினான்ஸ் பற்றி பேசணும், ஒரு அப்கிரேடேஷன் பற்றி பேசணும். ஒரு காசிப்பிங் பற்றியோ இல்லைனா வந்து மற்றவங்களை பீலிட்டில் பண்ணி பேசுறதோ அது வந்து எந்த ஒரு யூஸ்ஃபுல்லும் நம்மளுக்கு வந்து இருக்காது. இல்லை மற்றவங்களை பற்றியோ அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க ஒரு ஜெல்லஸ் ஃபேக்டரில் பேசுறதோ அது எதுவுமே வந்து நம்ம லைஃப்பில் எதுக்கும் வந்து யூஸ் ஆகாது. பட் அதை தாண்டி வந்து இந்த மாதிரி பேசுறதுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சர்க்கிளை வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கணும். அது மட்டுமே இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ரொம்ப ரெக்ரெசிவ் தாட்டில் வந்து சொல்லியிருக்காங்க, கல்யாணம்லாம் ஆனால் வந்து வேலைலாம் பண்ண முடியாது, அதெல்லாம் கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி. இப்போ வேணால் நீ நல்லா ஏர்ன் பண்ணலாம், பட் கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் உன்னால் வந்து அது பண்ண முடியாது அப்படின்னு. அப்போவும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் கிடையாது, நீ கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவ அப்படின்னு. ப்ரெக்னென்ட் ஆனப்போ அப்பவும் சொல்லியிருந்தாங்க ரெக்ரெசிவ் தாட்டோட, ப்ரெக்னென்ட்லாம் ஆனதுக்கப்புறம் உன்னாலாம் வேலைலாம் செய்ய முடியாது, இப்போ வேணால் நீ செய்யலாம், டெலிவரிலாம் ஆனதுக்கப்புறம் உன்னாலலாம் கண்டிப்பாக மேனேஜ் பண்ண முடியாதுன்னு. அப்போவும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, ஏன் நம்ம எத்தனை பேரை பார்க்கல, இந்த மாதிரி ப்ரெக்னென்சியில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, டெலிவரி முடிஞ்சும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கணும் டிஸ்கரேஜ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, நீ அதெல்லாம் வந்து மைண்டில் எடுத்துக்கவே எடுத்துக்காத அன்னைக்கும் சொன்னாங்க. இன்றைக்கும் வந்து அவங்க அதுதான் வந்து சொல்கிறாங்க. ஒரு 4 months முன்னாடி கூட நான் நினச்சிட்டு இருந்தேன், இப்போ ஒர்க் பண்ணுறோம், ஓகே ரிமோட்டில் இருக்கோம், இன்கேஸ் வந்து ஆஃபீஸ் கண்டிப்பாக வந்தே ஆகணும் எவ்ரிடே அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட் கிட்ட வந்து புலம்பிட்டு இருந்தேன். அப்போ வந்து அவ சொல்லியிருந்தா, நீ அதை பற்றிலாம் யோசிக்காத, அந்த டைமில் வந்து நீ வேலை விடணும் அதை பற்றிலாம் நீ வந்து நினச்சி கூட பார்க்காத, நீ வந்து யோசிக்காமல் பெங்களூருக்கு வந்து ரீலோகேட் பண்ணு. என்னோடய ஆஃபீஸில் எத்தனை பேர் வந்து ஆக்சென்ச்சரில் ஒர்க் பண்ணுறாங்க ஆக்சுவலி, ஸோ எத்தனை பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அந்த மாதிரி, அவங்க வந்து ஃபெசிலிட்டி கொடுப்பாங்க, அதே கேம்பஸில் வந்து இந்த மாதிரி வந்து ப்ளே ஸ்கூல் வந்து அவைலபிள் இருக்கும், அங்கே பாப்பாவை விட்டு நீ வந்து பிரேக்கில் வந்து பார்த்துக்க, அந்த மாதிரி எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க, உன்னால் முடியும். என்னோடய ஆஃபீஸில் ஆக்சுவலி நான் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் வந்து ப்ளே ஸ்கூலுக்கு வந்து அவங்களே கான்ட்ரிபியூட் கூட பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்கும்போது அதெல்லாம் நீ ஏன் வேஸ்ட் பண்ணுற, நீ ரிசைன் பண்ணுறதை பற்றி யோசிக்க கூட யோசிக்காட அப்படின்னு வந்து சொல்லுவா அவ. இதெல்லாம் கேட்கும்போது தான் வந்து எனக்கே வந்து ஓகே நம்மளுக்கு நல்ல மோட்டிவேஷன் கிடச்சிருக்கு, நம்ம வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவோம் ரிமோட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு, ஆப்ஷன் இல்லையா ரீலோகேட் ஆகிடும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்கே வந்து அதுக்கப்புறம் தான் நான் வந்திருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நம்மளை சுற்றி இருக்கும்போது வந்து நம்ம க்ரோ ஆகிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. இன்றைக்கி இவங்களை பற்றிலாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா they are really really a very big blessing to me. இதுதான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். Meet you in the next video. Thank you. Bye.